Friends, welcome to Krithika vlogs. இந்த இது பார்த்தீங்கன்னா ஆரம் வித் இயரிங்ஸ் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான லாங் ஆரம் வித் இயரிங்ஸ் இருக்குது. இதோட டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ரேட் வந்து 2150 வரும். இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. என் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். லைக் பண்ணாதவங்க எல்லோரும் என்னோடய சேனலை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுற மாதிரி வீக்லி ஒன்ஸ் வீடியோஸ்லையும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து செயின் அண்டு டாலர் வரும். இதோட ரேட் வந்து 900 வரும். ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்த மாதிரி முகப்பு செயின் நான் வீடியோஸில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதோட முகப்போட டிசைன்ஸ் தான் இது. இதில் எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. இந்த முகப்பு செயினில் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து உங்களுக்கு 900 வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். நான் அதிலேயே சென்ட் பண்ணியிருக்கேன். எல்லாம் என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. இதோட நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு பிளேட்டு டர்க்கிஷ், இது வந்து ஷார்ட் நெக்லஸ்ஸு. இதோட ரேட் வந்து 1780 வரும். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான நெக்லஸ் டிசைன்ஸ் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் இருக்குது. ஸோ வேறு என்ன டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்கிள்ஸ் வரும். இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் கம்மியாக தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேறு என்ன யாருக்காவது என்ன டவுட்ஸ் எதுவும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வேறு என்ன ஜுவல்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் அது உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் சென்ட் பண்ணுறேன். இதோட ரேட் வந்து 900 வரும். Free shipping.